உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த 12 உணவுகள் உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? வாங்க அந்த 12 உணவுகள் என்ன என்பதை பார்க்கலாம். சால்மன் மீன் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தது. இது இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். ஓட்ஸ் கரையக்கூடிய நார்சத்து நிறைந்தது, கொலஸ்ட்ராலை இது குறைக்கும். ப்ளூபெரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது, இதயத்தை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து பாதுகாக்கும். பாதாம் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் வைட்டமின் இ நிறைந்தது, இதய ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். பாலக் கீரை வகைகள் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்தது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். ஆவகாடோ மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு நிறைந்தது, கெட்ட கொலஸ்ட்ரால் அதாவது LDL என்ன சொல்லப்படுற கெட்ட கொலஸ்ட்ராலை இது குறைக்கும். வால்நட்ஸ் ஒமேகா 3 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது, இதய செயல்பாட்டை இது ஆதரிக்கும். டார்க் சாக்லேட், டார்க் சாக்லேட்டில் ஃபிளேவினாய்டுகள் நிறைந்துள்ளது, இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பருப்பு நார்சத்து மற்றும் புரதம் நிறைந்தது, இதய நோய் அபாயத்தை குறைக்கும். பச்சை தேயிலை, பச்சை தேயிலையில் கேட்டகின்ஸ் நிறைந்துள்ளது, இது கொலஸ்ட்ரால் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தக்காளி லைகோபீன் நிறைந்துள்ளது, இது இதய நோய் அபாயத்தை குறைக்கும். ஆரஞ்சு வைட்டமின் சி மற்றும் நார்சத்து நிறைந்தது, இதய ஆரோக்கியத்தை இது ஆதரிக்கும். இந்த 12 இதய ஆரோக்கிய உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றே இவற்றை உணவில் சேர்க்கவும். இந்த உணவுகளில் எது உங்களுக்கு பிடித்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் ஆரோக்கிய டிப்ஸுக்கு இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஆரோக்கியமான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க இதயம் உங்களுக்கு நன்றி சொல்லும்.